அந்தியூரில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மாதவிழா மோட்டார் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இன்று சாலை பாதுகாப்பு மாத விழா நடைபெற்றது. அந்தியூர் சாலை கட்டமைப்பு மற்றும் பராமரிப்பு உதவி பொறியாளர் டி சதாசிவம் முன்னிலையில் திருப்பூர் கோட்ட சாலை பாதுகாப்பு அலகு உதவி பொறியாளர் பி கே கதிர்வேல் தலைமை வகித்து பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியில் சாலை பாதுகாப்பு குறித்த பதாகைகளை ஏந்தி பேரணியில் கலந்து கொண்டவர்கள் கோஷம் எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அந்தியூர் பர்கூர் ரோட்டில் உள்ள சீதாலட்சுமி தியேட்டரில் துவங்கிய பேரணி பஸ் நிலையம், அண்ணாமடுவு, ரவுண்டானா வழியாக தேர்வீதி நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தை சென்றடைந்தது. இதில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கஸ்தூரி, உதவி ஆய்வாளர்கள் சண்முகமூர்த்தி, தனபால், சக்திவேல் மற்றும் சாலை ஆய்வாளர்கள், சாலை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.